ரெண்டு கொரிந்தியரின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பதினாறுலேருந்து பதினெட்டு வரைக்கும், two Corinthians four sixteen through eighteen. இன்னைக்கு காலையில் யார் கூட நான் பேச பேச வந்திருக்கேன் அப்படின்னா, பல அசைவுகளை ஜெயித்தவர்கள், பல நெருக்கடிகளை தாண்டி வந்தவர்கள், சில விஷயங்களை மேற்கொண்டவர்கள். முடிஞ்சிச்சுன்னு உங்க சரித்திரத்தை எழுதுனாங்க, ஆனா நீங்க தாண்டி வந்த மிச்சமானவர்கள். இங்கிலீஷில் அதற்கு பயன்படுத்துகிற வார்த்தை த ரெம்னன்ட் ஆஃப் காட். இவ்வளவோ அசைவுகளும் கஷ்டங்களும் வந்தது, ஆனால் நீங்கள் ஜெயித்த மிச்சமானவர்கள். எத்தனை பேர் அதை நம்புறீங்க எனக்கு தெரியாது. நான் உங்களை இன்னைக்கு காலையில் அப்படி தான் பார்க்குறேன். You are the remnant of God. எவ்வளோ கஷ்டம் வந்துடுச்சு, ஆனால் நீங்கள் அதை தாண்டி, நிறைய பேர் தேறலை, நீங்கள் தேறுனீங்க. நிறைய பேர் இல்லை, நீங்கள் இருக்கீங்க. நீங்கள் மிச்சமானவர்கள், நீங்கள் மிச்சமானவர்கள். பக்க சொல்ல, நான் மிச்சமான ஒருத்தர் தான். இன்னைக்கு பேசுகிற இந்த செய்தி இந்த திருச்சபையே இந்த நாளைக்கு பின்னாடி வேறு மகிமைக்கு கொண்டு போகும் என்று நான் நம்புகிறேன். இன்ற காலை ஆராதனைக்கு பின்னாடி என் கூட ஆராதிக்கிற இந்த குடும்பங்களை இந்த ஒரு ஆராதனைக்கு பின்னாடி நான் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு ஜெபிக்கிறேன், உங்களை கர்த்தர் வேறு பரிமாணம் கொண்டு போவார். வேறு மகிமை நீங்கள் காண்பீர்கள். நிச்சயமாகவே நான் அந்த ஜெபத்தோடு தான் இன்னைக்கு வந்திருக்கிறேன். இதுவரையும் கண்டிராத மகிமையை நீங்களும் உங்கள் குடும்பமும் உங்கள் சந்ததிகளும், குறிப்பாக நம் திருச்சபையும் இதை கேட் சத்தத்தை கேட்கிற யாவரும் காண்பார்கள் என்று நான் நம்புகிறேன். Two Corinthians four sixteen through eighteen. For which cause we faint not, but though our outward man perish, எங்க வெளியான மனுஷன் அழிவையும் வயதையும் கண்டாலும், but though our outward, அது inward man is renewed day by day, எங்கள் உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகின்றான். For our light affliction, எங்க கொஞ்சம் உபத்திரவம், பக்கத்தில் கொஞ்சம் உபத்திரவம், லேசான உபத்திரவம், which is but for a moment, ஆனால் கொஞ்ச நேரத்துக்கு தான் அந்த கஷ்டம் இருந்துச்சு. ஆனால் அது ஏதோ ஒன்று செய்தான் இந்த கஷ்டம். It worketh for us, it worketh for us. அது எனக்காக வேலை செஞ்சு a far more exceeding and eternal weight of glory, while we look not at the things which are seen, but at the things which are not seen. For the things which are seen are temporal, but the things which are not seen are eternal. தமிழ்ல படிச்சிருப்பீங்க, கொஞ்சம் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன சொல்றார் அப்போஸ்தலனாகிய பவுல்? வெளியான மனுஷன் நாளுக்கு நாள் வயதாயிட்டு தான் இருக்கும். சிலர் ஒத்துக்க மாட்டீங்க. But the truth is ageing effects நம்ம எல்லாருக்கும் இருக்கு. ஆனால் அவர் சொல்றார், வெளியான மனுஷன் நாளுக்கு நாள் கை வலிக்குது, முட்டி வலிக்குது, தோல் வலிக்குது, தலை வலிக்குது, எல்லாம் ஒரு வித்தியாசத்தை காணுது. ஏன்னா இளமை குறைகிறது. இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சிலர் சாவாதவங்க, அவங்களுக்கா இது இல்லை. But outward man is perishing day by day. ஆனா என்னுடைய உள்ளான மனுஷனை கர்த்தர் என்ன செய்றாரு? பலப்படுத்துகிறார். நிறைய பேர் சோர்ந்து போயிருக்கீங்க, சிந்தனையில களைச்சு போயிருக்கீங்க, உணர்வுகளில் பாதிக்கப்பட்டிருக்கீங்க, mental physically worn out. So outward மேன்ல நிறைய பெரிஷிங் இருக்குன்றார் பவுலே சொல்லுகிறார். வெளியான மனுஷனில் நாளுக்கு நாள் my body is wearing out, என் சரீரம் வயதை காணுகிறது. சொல்லிவிட்டு பதினேழில் சொல்லுகிறார், இது லேசான உபத்திரம்ட்டார். பக்கத்துல ஒருத்தர் சொல்லுங்க, நீங்க இன்னைக்கு படுற இந்த கஷ்டம்லாம் என்னைக்குமே இருக்கும் என்று என் பைபிள் சொல்லவே இல்லை. ஆகையால் கரங்களை உயர்த்தும் போது சொல்றேன், அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். அதை நம்புறேன்னு சொல்றவங்க ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். It will not last forever, it will end. Amen. இன்னொன்னு வேற சொல்றாரு, இந்த லைட் அஃப்ளிக்ஷன், இந்த சின்ன உபத்திரவம், இந்த லைட்டான உபத்திரவம், ஆனா அது ஒரு வேலையை செய்யுமாம். அது என்ன வேலை செய்யுமாம்? இதுவரைக்கும் இல்லாத அளவற்ற வெயிட்டான தேவ நித்திய கன மகிமைய உங்களுக்கு கொண்டு வருமாம். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? நான் இப்படி கையை உயர்த்தும் போது உங்களை பார்த்து இயேசுவின் நாமத்தில் சொல்ல விரும்புகிறேன், இன்னைக்கு நீங்க சந்திக்கிற அல்லது சந்தித்த எல்லா நெருக்கடிகளும் அந்த நெருக்கடிக்காக அல்ல, வரப்போகிற நித்திய கன மகிமைக்காக தான் இந்த நெருக்கடிகளை நூடே நீங்கள் வந்தீர்கள். நெருக்கடி நிரந்தரம் அல்ல, நெருக்கடி என்றும் நிலைக்காது. நெருக்கடி ஒரு வேலையை செய்கிறது, உங்களை இதை விட ஒரு பரிமாணத்தில் தான் கொண்டு போகும் என்று சொல்லுகிறது. பத்தொன்பதில் சொல்லுகிறார், காணக்கூடியவைகளெல்லாம் தற்காலிகமானவைகள், காணாதவைகள் தான் அநித்தியமானவைகள். ஆமென், ஹல்லேலூயா. சோ இந்த நெருக்கடிகளில், இந்த கஷ்டங்களில் உங்கள் கண்ணோட்டத்தை யாரும் இழந்துவிடக்கூடாது. Don't lose perspective. ஆமென். இந்த பூமிக்குரிய உங்களை சுற்றி இருக்கின்ற அசைவுகளை கண்டு நீங்க எந்த முடிவும் எடுத்துடக்கூடாது. இதெல்லாமே தற்காலிகமானவைகள், நித்தியமானவைகள் தான் கனமகிமைக்குரியது. உலக பிரகாரமாய் சொல்லுகிறேன் அல்லது சரீர பிரகாரமாய் சொல்லுகிறேன், இன்னைக்கு காணுகிற துன்பம் அல்ல உங்க முடிவு. இந்த துன்பத்தையே, துன்பம் உங்களுக்கு வந்தபோது அதில் கர்த்தர் செய்த கிரியைகளால் உங்களுக்கு வரப்போகிற மகிமையை இன்னும் எவருமே காணவில்லை.
நான் இயேசுவின் நாமத்தில் இன்னைக்கு காலையில சொல்றேன், இந்த ஆகஸ்ட் மாதம் ஒரு மிகப்பெரிய திருப்பத்தின் மாதமாக, a month of great transition, எல்லாமே கர்த்தர் மாற்றுகிற மாதமாய் இருப்பதாக. ஆமென். பெரிய மகிமை நீங்கள் காண்பீர்கள். சபை எப்பவுமே ஒன்றில் வந்து தடுமாறுவதை நான் கண்டிருக்கிறேன் என் காலங்களில். கர்த்தர் புதிய காரியங்களை செய்யும் போதும் அடுத்த ஒரு மகத்துவத்திற்கு நடத்தும் போதும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் தத்தளிக்கும் திருச்சபை நாங்கள் கண்டிருக்கின்றோம். ஆமென். இப்படி சொல்ல விரும்புகிறேன், கர்த்தர் உங்களுக்கு மாற்றத்தை கொண்டு வரும் நேரம் வரும்போது நீங்கள் எழுந்து முன்னேற வேண்டும். நீங்கள் இருந்த நிலையில் இருக்கக்கூடாது. நீங்கள் இருந்த நிலையில் இருப்பீர்களே ஆனால், நான் சொல்வது காலையில போய் நெகட்டிவா சொல்றேன்னு சொல்ல கேட்காதீங்க, நீங்க வாடி போவீர்கள். ஆகையால் நெருக்கடி எவ்வளவு இருந்தாலும், கஷ்டம் எவ்வளவு இருந்தாலும், ஆமென், நீங்க ஒன்றை நோக்கி போகணும். வரப்போகிற அடுத்த மகிமையை நோக்கி நீங்கள் ஜெயமாக முன்னேறணும். இருக்கிற நிலைகளில் சிக்கிவிடாதிருங்கள். கடந்த காலத்துக்கும் போய்விடாதிருங்கள். எவ்வளவு கடினமா இருந்தாலும் கஷ்டமா இருந்தாலும் இதை விட பெரிய மகிமையை சீக்கிரம் நான் நம்புறேன், இந்த மாதம் அந்த மாற்றங்களை திருப்பி போடும் மாதமாய் கர்த்தர் மாற்றுவாராக. ஹாகாயின் புஸ்தகத்திற்கு திருப்புவோம். ஹாகாய் இரண்டாம் அதிகாரத்தின் மூன்றாம் வசனம் இப்படி சொல்றார், Who is left among you that saw this house in her first glory? இந்த வீட்டை, இந்த ஆலயத்தை அதன் முதல் மகிமையில் கண்டவர்கள் யாரேனும் இருக்கிறீர்களா அப்படின்னு கேட்கிறார். இருக்கிறீர்களா? நான் விளக்கியெல்லாம் சொல்ல நமக்கு நேரம் போதாது இன்னைக்கு, அதனால சொல்லிட்டு போறேன். Is there anyone left? மிச்சமானவர்கள், இதுக்கு முன்னாடி இருந்த வீட்டினுடைய மகிமை கண்டவர்கள் யாரேனும் இருக்கிறீர்களா? சொல்லிவிட்டு இப்படி கேட்கிறார், இன்னைக்கு இருக்கிற மகிமை நீங்கள் காண்கிறீர்களா? Is is it not in your eyes in comparison of it as nothing அப்படின்றார். இன்னைக்கு இருக்கிற மகிமையும் அன்னைக்கு கண்ட மகிமைக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியலையா? கண்ணு தெரியலையா உங்களுக்கு? என் மகிமை ஒரு நாளும் குறைவதே இல்லை. இவர் ரெண்டு கையை உயர்த்தும் போது இப்படி சொல்லட்டுமா? ஒன்பதாம் வசனம் சொல்றாரு, முந்தின ஆலயத்தின் மகிமை காட்டிலும் பிந்தின ஆலயத்தின் மகிமை ரொம்ப பெரிதா இருக்கும். இன்னொரு முறை, இதுவரைக்கும் நீங்கள் கண்டதை விட இனி நீங்கள் காண போவத கம்பேரிசன் பண்ணாதீங்க, ஒத்து பார்க்காதீங்க. அன்னைக்கு கண்டது வேற, இன்னைக்கு நீங்கள் காண போவது இன்னொரு பரிமாணம், இன்னொரு மகிமை, இன்னொரு மகத்துவம். இது கண்கள் காணல, காதுகள் கேட்கல, இருதயம் யோசிக்கல, நான் உங்களுக்கு ஆயத்தம் பண்ணின என் மகத்துவங்கள். சொல்லி வராமேன்னு சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா. கேக்குறார், who is left after this crisis? இந்த நெருக்கடிக்கு பின்னாடி மிச்சமானவங்க யார்? பக்கத்துல நான் இருக்கேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாமே அசைந்தது, அஸ்திபாரங்கள் அசைந்தது. கோவிடையே பார்த்தோம். ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? பக்கம் சொல்ல, அதையே நான் ஜெயிச்சு வந்துட்டேன் அப்படின்னு. நீங்களாம் மிச்சமானவர்கள். நிறைய பேர் இந்த உலகத்தை விட்டு மில்லியன் கணக்கில் மரித்தார்கள். ஆனா இன்னைக்கு சபையில கர்த்தர் உங்களை உயிரோடு வச்சிருக்கிறார்.
அப்ப நம்ம மிச்சமானவர்கள் தான். ஒரு அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களா? சொல்ல, who is this remnant that saw the first glory? முதல் மகிமை கண்டவர்கள் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறார். ஆமென். உங்க இருதயமும் உங்கள் சிந்தனையும் நிறைய பேர் இருக்கீங்களா? உங்களை காலையில கொஞ்சம் கொஞ்சம் ஏசி விட்டு போயிடுறேன். நிறைய பேர் இன்னைக்கும் அந்த மகிமையில தான் உங்க சிந்தனை இருக்கு. இன்னைக்கு கர்த்தர் சொல்றார், கண்ணோட்டத்தை மாத்து, நீ அதையே நினைக்காத, இதை விட பெரிய மகிமைய. நிறைய பேர் கடந்த காலத்துல வாழ்ந்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதியோடு இந்த கடந்த காலத்துல இந்த அப்போ எல்லாம் இந்த அப்பளத்தை இன்னைக்கு கலட்டி இருக்கிறோம். இது ஜெயத்தோடு கூட முன்னேறுவதற்காக என்னை அர்ப்பணிப்பேன்னு சொல்ற சிலராவது இருந்தா கரங்களை உயர்த்தி ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? சொல்றதை கேட்டு ஆமேன்னு சொல்லுங்க. முதல் மகிமை நல்லா இருந்திருக்கலாம், முதல் மகிமை நல்லா இருந்துச்சோ இல்லையோ, என்னதான் ஆனாலும் சரி, இப்படி உங்களை பார்த்து சொல்ல, உங்க வாழ்க்கை நல்லா இருந்திருக்கலாம், நல்லா இல்லாம இருந்திருக்கலாம், எதுவா இருந்தாலும் இருக்கிற இடத்துல இருக்காத, நீங்க முன்னேறுவதற்கு தான் கர்த்தர் உங்களை அழைத்தார். அதனால முந்தின மகிமையையும் பிந்தின மகிமையை நீங்க கம்பேரிசனுக்கு கொண்டு வராதீங்க. நீங்க கண்டதல்ல இனி நான் தரப்போவது, நீங்கள் காணாதவைகளை உங்களுக்கு நான் தரப்போகிறேன். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? இப்படி சொல்ல போற கரங்களை உயர்த்துங்களா? இந்த முறை நல்லா கேட்டு ஆமென் சொல்லணும். இந்த முறை நான் காண்பிக்க போகிற என்னுடைய மகிமை, என்னுடைய மகத்துவம், என்னுடைய வெயிட், என்னுடைய அழகு, என்னுடைய காருண்யம், என்னுடைய தயவை நீங்க நினைச்சா கூட மிஸ் பண்ண முடியாது. ஏன்னா அது நித்திய கனமுள்ளதாக. It is going to be an eternal weight of glory. பக்க சொல்லுங்களேன், இதுவரைக்கும் கண்டிராத மகிமையை நான் காண வேண்டிய நேரங்கள் வந்தாயிற்று. கரங்களை ரெண்டு பேரும் உயர்த்தும் போது நியூ லைஃப் சர்ச்சுக்கு ஒரு வார்த்தை எனக்கு சொல்ல போறேன், கேட்டு இதுவரைக்கும் சொல்லாத பலத்தோர் ஆமீன்னு சொல்லிடுங்க. இந்த திருச்சபை குறித்து இயேசு நாமத்துல வசனத்திலிருந்து நான் சொல்ல விரும்புகிறேன். ஆமேன். உங்க பழைய மகிமை இன்னைக்கு முடியுது. இதுவரைக்கும் இந்த திருச்சபை கண்டிராத புதிய மகிமை இன்று துவங்குகிறது. The transition is happening today. இத சொல்லும் போது கையை தட்டி ஆமேன் சொல்லுங்க. சகல ஜனங்களே கை கொட்டி தேவனை கம்பீரமாய் ஆர்ப்பரியுங்கள். This is the day of transition. Hallelujah. Amen.